Hi everyone, welcome back our channel. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கஸ்டமர், அதாவது ரெண்டு ப்ரைடல் ஒர்க் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ப்ரைடல் ஒர்க் பார்த்திங்கன்னா ஆரி வித் எம்ப்ராய்டிங் ஒரு கஸ்டமரோடது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எம்ப்ராய்டிங் ஒர்க் மட்டும், ஸ்டிச்சிங் ரெண்டுமே நம்ம ஒர்க் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் வித்து வாடாமல்லி கலர் மாதிரி ப்ளவுஸு. அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக அவங்க பிங்க் கலர் என்ன கான்செப்டில் பிங்க் கலர் எடுத்து கொடுத்தாங்கன்னு தெரில, ஆனால் ப்ளவுஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிங்க் கலரில் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு டிசைனும் பார்த்திங்கன்னா அவங்களே செலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ஒர்க் போட்டு தர சொல்லி. ஃபைனலாக இந்த மாதிரி ஒர்க் போட்டு கொடுத்துருக்கோம். ஸ்லீவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி டிசைன் கொடுத்துருக்கு. பேக்கும் அதே மாதிரி தான் 1.5 இன்ச்சுக்கு பக்கமாக நல்லா ஹெவி டிசைன் கொடுத்து அங்கங்கே புட்டாஸ் வச்சு ஹைலைட் பண்ணியிருக்கு. டேசில்ஸ் வந்து அவங்க கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் அதுக்கப்புறம் வச்சுக்கலான்ட்டு கிளாத்தில் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் எல்லோ வித் க்ரீன் காம்பினேஷனில் ஒரு சாரீ கொடுத்துருந்தாங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. 3000 தான். 3000க்கு என்னை கேட்டால் நல்ல ஒர்த்தான சாரின்னு தான் சொல்லுவேன். ரெண்டு சாரியுமே 3000 தான். இதுக்கு பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக க்ரீன் கலரில் ப்ளவுஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. இதுவும் பேக் நெக் 1.5 இன்ச்சுக்கு மேலே வர மாதிரி நல்லா ஹெவி ஒர்க் கொடுத்து பீட்ஸு, ஜர்தோசி, லோட் ஸ்டிச் இந்த மாதிரிலாம் கொடுத்து அங்கங்கே புட்டாஸ் கொடுத்து ஹைலைட் பண்ணியிருக்கு. ஸ்லீவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பார்டரில் என்ன டிசைன் வருதோ அப்படியே எடுத்து வச்சு சேம் அதே ஒர்க்கை பண்ணியிருக்கோம். ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு எதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே நான் வந்து நம்பர் கொடுக்குறேன், என்னோடய காண்டாக்ட் நம்பர், உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டைலர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு க்ரே கலர் மாதிரி, ப்ளூ வித் க்ரே மாதிரி ஒரு மெரூன் கலர் சாரீ. ஆனால் ப்ளவுஸ் எல்லாமே அவங்க கான்ட்ராஸ்ட்டாக எடுக்கிறேங்கிற மாதிரி வேறு வேறு கலரில் இருந்துச்சு சாரீக்கு இதுக்கும். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா தான் இருந்தது. இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இந்த ஒர்க்குமே கஸ்டமர் தான் செலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க, அதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கு. ஒர்க் எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாவது ப்ரைடல் ஒர்க். இந்த ப்ரைடல் ஒர்க் வந்து மிஷினில் எம்ப்ராய்டிங் போயிட்டுருக்கு. முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து கன்னியூ வீடியோவில் உங்களுக்கு இதோட எப்படி இருக்குதுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் ஒரு எம்ப்ராய்டிங் முடிச்சாச்சு, அதை நான் கட்டிங் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஒரு முகூர்த்த ப்ளவுஸ் ஒன்று, அதாவது மெரூன் கலர் ப்ளவுஸு, அப்புறம் சேரீயோட ப்ளவுஸ் ஒன்று தைச்சிருக்கேன். ரெண்டாவது நம்ம மிஷினில் ஒர்க் போயிட்டுருக்கு, அதுக்கும் நான் லைனிங் எடுத்து வச்சுக்கிட்டேன். நமக்கு இந்த டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதனால் சரின்ட்டு இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கு. அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா மார்னிங்கே ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். ஃபைனலாக இந்த ஒர்க் மட்டும் போயிட்டுருக்கு. இதுவே என்ன பார்த்திங்கன்னா 7 o'clock ஆக ஆரம்பிச்சிருச்சு. 7:30க்கெலாம் பாப்பாவே டியூஷனில் இருக்காங்க, கூட்டிகிட்டு நான் வீட்டுக்கு போகணும். அதனால் ஃபைனலாக இந்த ஒர்க் முடிச்சாச்சு. இன்னும் ஸ்லீவ் கொஞ்சம் மட்டும்தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்லீவ் முடிச்சாச்சு. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பேக் நெக் ஃபுல்லாக மேங்கோ டிசைன். சைடில் பார்த்திங்கன்னா ஒரு மயில் டிசைன் வந்து நல்லா பெருசாக லுக்காக வர மாதிரி கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருந்தோம். நெக்கு பார்த்திங்க அப்படின்னா நல்லா கட் ஒர்க் மாடலில் வரும். ஸ்லீவ் ஆல்ரெடி ஒரு ஸ்லீவ் முடிச்சாச்சு, ரெண்டாவது ஸ்லீவ் போயிட்டுருக்கு. பேக்கில் என்ன பீகாக் வந்திருக்கோ அதே சேம் ஒர்க்கை வந்து அதில் கொடுத்துருக்கோம்.
இதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்ம நைட்டு கட்டிங் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா மார்னிங் சீக்கிரமாக எழுந்திரிச்சு கட்டிங் எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம்னா ஒரு 10 o'clock பக்கமாக கஸ்டமர் கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வந்து இதெல்லாமே முடிச்சிருக்கு. ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. கிளிப் எல்லாமே கழட்டிட்டு இந்த ஸ்லீவில் இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, எக்ஸ்ட்ரா கிளாத்தை பிரிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி மார்க்கிங் பண்ணி லைனிங் வெட்டி வச்சுருக்கேன். அப்படிங்கிறப்ப நம்ம வெட்டி எடுத்துட்டோம்னா ஸ்டிச்சிங் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனாலேயே நான் 5 ப்ளவுஸ் தைக்க வரப்பயே அதோட லைனிங் எல்லாத்தையுமே சேர்த்து வெட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். ப்ளவுஸோட ஃபைனல் லுக் பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் இருந்தது. ஃப்ரண்ட்டு, பேக்கு, ஸ்லீவ் எல்லாமே. பேக் ஆல்ரெடி வெட்டி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு பேக் ரெண்டாக மடித்து போட்டு நான் ஃபஸ்ட்டு வெட்டி எடுத்துக்கிறேன். வெட்டி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டு, பேக்கு, ஸ்லீவ் எல்லாமே எடுத்துட்டோம் அப்படின்னா, நூல் மேட்சாக எல்லாம் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் நூலுக்கு எதுக்குமே நம்ம தொலைவிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ப்ளவுஸோட ஒன்றாவே நம்ம நூல் எல்லாத்தையும் எடுத்து அளவு ப்ளவுஸோட ஒன்றா வச்சிட்டோம் அப்படின்னா அப்போதைக்கு நம்ம தைக்கிற வேலையை மட்டும் பார்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா மிஷின்லேருந்து எந்திரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் இந்த மாதிரி ஒர்க் எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னோடய டே பார்த்திங்க அப்படின்னா இப்படி தாங்க பிஸியாகவே போயிட்டு இருந்தது. இனிமேல் வீட்டுக்கு போனால் தான் 8 மணிக்கு மேலே நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக முடியும். 8 மணி வரைக்குமே கொஞ்சம் பிஸி தான். அதுக்கப்புறம் ஒர்க்கை முடிச்சுட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் உட்காந்து தைச்சோம்னா நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ஃப்ரீயாகவும் இருக்கும். அதுக்காக தான் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். கைக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வருது, ஒன் சைடு மட்டும் ஜாயிண்ட் வருது. ஜாயிண்ட் வர மாதிரி பார்த்து வெட்டிக்கலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் மட்டும் போடணும் எங்களுக்கு அப்படின்னாலும் நீங்கள் மார்க் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் ஒர்க் மட்டும் பண்ணி நாங்கள் கொரியர் அனுப்புவோம். கொரியர் சர்வீஸும் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரி ஒர்க்கு என்னென்ன மாடல் இருக்கோ எந்த டிசைன் நீங்கள் நெட்டில் காமிச்சாலும் பண்ணித்தரோம். அதுக்கு ஏற்ற மாதிரி அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆரி ஒர்க் பார்த்திங்கன்னா 1000லேருந்து இருக்குது. எம்ப்ராய்டிங் பார்த்திங்கன்னா 300லேருந்தே இருக்குது. அது இதோட நூல், லைனிங், பட்டி முதற்கொண்டு எல்லாமே வெட்டி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் அப்படி தான் இருந்துச்சு. அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்தது. இந்த மயில் டிசைன், கட் ஒர்க் மாடல். இதுக்கு நாட்டு வச்சு டேசல்ஸ் வச்சு கொடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சுது. Thank you so much.